ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பெறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளை பார்க்கலாம். பெண் தன்மை தன்னை வீரியமாக வெளிப்படுத்திக் கொள்கிற காலம், சக்தி தீவிரமாக செயல்படுகிற காலம் ஆடி மாதம். ஆடி மாதம் என்று சொல்கிற போது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். அது மட்டுமில்லை, சூரிய பகவான் கடக ராசிக்குள் நுழைகிற காலம். கடகம் என்று சொல்கிற போது சந்திரனுடைய ஆட்சி வீடு, அது தாயாரை குறிக்கக்கூடிய, அம்மாவை குறிக்கக்கூடிய வீடு. அங்கே தந்தையை குறிக்கக்கூடிய, தந்தையினுடைய அமைப்பை துல்லியமாக வெளிப்படுத்தக்கூடிய சூரிய பகவான் தாயினுடைய வீட்டுக்குள்ளே தந்தை வந்து அமர்கிற காலம். கடகத்தில் சூரியன் நுழைந்து அங்கே கடகத்திலே சூரியன் அமர்கிற காலம் ஆடி மாதமாக, தமிழ் மாதமாக இருக்கிறது. ஆடி மாதம் என்று சொல்கிற போது குலதெய்வ வழிபாடு கைமேல் பலன்களை தரக்கூடியது. அம்மன் வழிபாடு இயல்பாகவே இருக்கிறது. ஆடி மாதத்திற்கு பலவிதமான சிறப்பம்சங்கள் இருக்கிறது. ஆடி மாதத்துல பொதுவாக நற்காரியங்கள் செய்வதில்லை என்பது ஒரு மாறாத விதி. அதே நேரத்துல ஆடி பெருக்கு நன்னாளில் நிறைய நல்ல காரியங்கள் செய்கிறார்கள். அன்று நாங்கள் செய்கின்ற நல்ல காரியங்கள் அப்படியே வளர்ந்து கொண்டு போகும், பெருகி கொண்டே போகும் என்பதால கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நடத்துவது, ஒரு வண்டி வாகனம் வாங்குவது, ஒரு மண்மனை வாங்குவது, பத்திர பதிவு செய்வது, வீடு வாங்குவது, நகை வாங்குவது, ஒரு குறைந்தது ஒரு 2 கிராம் தங்கமாவது வாங்குவது, இது போன்ற எல்லா நல்ல காரியங்களின் ஆரம்பமாக தொடக்கமாக ஆடிப்பெருக்கு நன்னாளை பயன்படுத்துகிறார்கள். அது மட்டுமில்லை, ஆடி செவ்வாயில ஆடி வெள்ளியில நல்லபடியாக முருகப்பெருமானையும் அம்மனையும் வழிபடுவது. அதாவது ஆடி முதல் நாளே திருவிழாவாக அழகாக கொண்டாடப்படுகிறது. ஆடி பிறப்பு அம்மனுக்கு வெற்றிலை, பாக்கு, பழம் இது போன்ற எல்லா அமைப்புகளாலும் பெண்கள் தங்களுடைய அதாவது புதிய வளையல்கள் வாங்கி, காப்பு வளையல்கள் வாங்கி நல்லபடியாக அம்மனுக்கு சமர்ப்பித்து அன்று இனிப்பான நல்ல கூழ் காய்ச்சி அம்மனுக்கு சமர்ப்பித்து பிரசாதமாக அதை நாமும் உட்கொண்டு அங்கே வருகின்ற அடியார்களுக்கு, ஏழைகளுக்கு எல்லோருக்கும் அந்த கூழை தானமாக கொடுப்பார்கள். அம்மனிடம் குழந்தை பாக்கியம், கல்வி செல்வம், வீரம், செல்வம், பெயர் புகழ் எல்லாமே அன்னையிடம் கேட்டு பெற முடியும். பெண் சக்தி தன்னை தீவிரமாக வெளிப்படுத்திக் கொள்கிற காலம் ஆடி மாதம். அது மட்டும் இல்லை, ஆடி மாத கிருத்திகை முருகப்பெருமானுக்கு இன்றியமையாதது. முருகப்பெருமான் வழிபாடு கைமேல் பலன் தரக்கூடியது. ஆடியிலே வருகிற வெள்ளிக்கிழமைகளிலே அம்மன் ஆலயங்களில் நிறைவான வழிபாடுகள் இருக்கும். அந்த வழிபாடுகளுக்கான பலன்களை தீவிரமாக நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, ஆடி மாதம் என்று சொல்கிற போது ஆடி அமாவாசை, அதாவது கடக ஒரு ராசியில சூரியனும் சந்திரனும் சேர்ந்து அமர்கிற போது அந்த அமாவாசை நாளாக இருக்கும். சூரியனுக்கு நேர் எதிரில் 180 டிகிரியில சூரியனும் சந்திரனும் சந்தித்துக் கொள்கிற போது பௌர்ணமியாக இருக்கும். இந்த அமாவாசை என்று சொல்கிற போது, அதாவது சூரியனும் சந்திரனும் சந்தித்துக் கொள்கிற போது மேசத்திலோ ரிஷபத்திலோ கடகத்திலோ சிம்மத்திலோ சந்திக்கிற போது அது தோஷமாக இல்லை. சூரிய சந்திரர்கள் யோகமாக, அமாவாசை யோகமாக செயல்படும். என்ன காரணம் என்று சொன்னால், சூரியனுக்கோ சந்திரனுக்கோ அது ஆட்சி வீடாகவோ உச்ச வீடாகவோ, அதாவது சூரியன் சந்திரன் யாராவது ஒருவர் ஸ்தான பலத்தோடு இருக்கிற போது அங்கே சூரியனும் சந்திரனும் சேர்க்கிற போது அது யோகமாக, சிவராஜ யோகமாக செயல்படும். அதாவது சிவசக்தி யோகமாக செயல்படும். மேசத்துல சூரியன் உச்சம், ரிஷபத்துல சந்திரன் உச்சம், கடகத்துல சந்திரன் ஆட்சி, சிம்மத்துல சூரியன் ஆட்சி. அதனால மேசம், ரிஷபம், கடகம், சிம்மம் இந்த இடங்களில சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ந்து அமாவாசை அமைப்புகள் ஏற்படுகிற போது அது தோஷமாக இல்லை, யோகமாக செயல்படும். ஆடிப்பூரம், அதாவது சுடி கொடுத்த சுடற்கொடி பாவை அன்று அவளுக்கு, அதாவது ஆடி மாதத்துல பூர நட்சத்திரத்துல ஆண்டாளுக்கு நல்லபடியாக விழா எடுக்கிறார்கள். ஆண்டாள் ஜெயந்தி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெருமாள் கோயில்ல அன்றைக்கு அற்புதமாக திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகிறது. அது மட்டுமில்லை, ஆடி கிருத்திகை நன்னாளில் முருகப்பெருமான் வழிபாடு இன்றியமையாததாக இருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஆடி பெருக்கு என்று சொல்கிற போது அன்று எல்லா நல்ல காரியங்களும் செய்கிறார்கள். ஆடி மாசத்துல பொதுவாக நல்ல காரியங்களை தள்ளி வைத்தாலும் ஆடி பெருக்கு நன்னாளில் எல்லா நல்ல காரியங்களும் செய்கிறார்கள். ஆடி தபசு என்று ஒன்று சொல்லி இருக்கிறது. அதாவது உமாதேவியாரின் சக்தியின் தீவிரமான தவத்தை பார்த்து பெருமையடைந்த சிவபெருமான் சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்தார். ஆடி தபசுமே அற்புதமாக கொண்டாடப்படுகிறது. ஆடி அமாவாசை அது தோஷமாக இல்லை, அது யோகமாக செயல்படுகிறது. குறிப்பாக அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி கொடுக்கிறார்கள். உங்களுக்கு பித்ரு தோஷம் ஏதாவது இருந்தால் அது அப்படியே நீங்கிவிடும். அதாவது ஆடி அமாவாசையில முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது. அது மட்டும் இல்ல, ஆடி மாதத்திலே வருகிற பௌர்ணமி, அதாவது ஆடி திருகோண நட்சத்திரத்திலே பௌர்ணமி வருகிற போது அது மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. எல்லா நன்மைகளையும் அது பெற்று தருகிறது. ஆடி மாதம் என்று சொல்கிற போது முதல் நாளே ஆடி பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி தபசு, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி. அதாவது ஆடி மாதத்துல மாதம் முழுவதுமே ஒவ்வொரு நாளுமே விழாவாக கொண்டாடுகிறார்கள். ஆடி மாதத்துல நீங்கள் செய்கின்ற எல்லா பூஜை புனஸ்காரங்களும், அதாவது தானம், தவம், தியானம், இது போன்ற எல்லா ஆன்மீக அமைப்புகளுக்கும் கைமேல் பலன் கிடைக்கக்கூடிய காலம். அதனால இந்த ஆடி மாதத்தை சரியாக ஜோதிட சொந்தங்கள் பயன்படுத்தி கொண்டு இறைவனுடைய அருளையும் குலதெய்வ அருளையும் இந்த பிரபஞ்சத்தினுடைய கருணையையும் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆடி மாதத்தினுடைய இந்த நற்பலன்களை எல்லாம் ஜோதிட சொந்தங்களோட பகிர்ந்து கொண்டதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மகிழ்ச்சி. YOGI MATHAN ASTRO CENTER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.